இறைவனின் புனித அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஜெபிப்போமாக. சர்வேசுரா சுவாமி சர்வன சொன்னதினாலே உமது திருக்குமாரனாகிய இயேசு கிறிஸ்து மனிதராக நாங்கள் அவருடைய பாடுகளினாலும் சிலுவையினாலும் உத்தானத்தின் மகிமையிலே தக்கதாக எங்களுக்கு அணையருளப்பண்ணியருள வேண்டும் என்று தேவனை மன்றாடுகின்றோம். இந்த மன்றாட்டுக்கெல்லாம் இயேசு கிறிஸ்து திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தருளும். ஆமென். புனித அந்தோனியார் ஜெபம். புனிதர்களுக்குள் பெருந்தகனும் பேரன்பும் கொண்ட பரிசுத்த புனித அந்தோனியாரே, நீர் இவ்வுலகில் வாழ்ந்திருந்த போது உம்மை பற்றியிருந்த தேவ அன்பிலும் நீர் கொண்டிருந்த பேர் சிநேக பெருக்கத்திலும் உம்மிடத்தில் விளங்கின உன்னத நன்மைகளினாலும் மற்றவருக்கும் அளிக்கப்படாத அரிய அற்புத வரங்களை பெற தகுதி பெற்றீர். உமது திருவாயிலிருந்து உத்தரவு எப்போது புறப்படும் என புதுமைகள் காத்துக் கொண்டிருந்தன. கஷ்டப்படுவோர் கேட்ட மாத்திரத்தில் உமது வாயை திறந்து பேசி அவ்வுத்தரவை பிறப்பிக்க நீர் எப்போதும் தயாராக இருந்தீர். துன்பத்துடன் அகப்பட்டவர்கள் உம்மிடம் கேட்ட உருக்கமான மன்றாட்டுகளில் ஒன்றேனும் வீணானதில்லை. நோயாளிக்கு ஆரோக்கியத்தை கொடுத்தீர். காணாமற் போன பொருட்களை கண்டடையச் செய்தீர். சஞ்சலப்படுவோருக்கு ஆறுதல் அளித்தீர். துயர மிகுதியினால் கலங்கி தத்தளித்த இருதயங்களின் கூக்குரல் உமக்கு எட்டிய போது இறந்தவர்களை உயிர்ப்பித்தருளினீர். நீர் பூமியில் இருந்தபோது துக்க துயரத்தினால் வருந்தி சோரும் விசுவாசிகளுக்கு உமது இரக்கத்தை காட்டாமல் இருப்பதை விட வேறொன்றும் உமக்கு அசாத்தியமாக இருந்ததில்லை. இப்படிப்பட்ட எண்ணத்தினால் ஏவப்பட்டும் உமது பரிசுத்த வேண்டுதல் வல்லமையினால் தைரியம் கொண்டும் உமது திருவுளத்தின் முன் இதோ நாங்கள் முழங்கால் படியிட்டு அத்தியாவசியமான எங்களுக்கு இந்த உதவி சகாயத்தை முழு நம்பிக்கையுடன் உம்மிடம் இறைந்து மன்றாடுகின்றோம். ஒவ்வொருவரும் நம்முடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக சிறிது நேரம் மௌனமாக மன்றாடுவோம். இந்த எங்கள் மன்றாட்டை கேட்டருள்வதில் ஒரு புதுமை வேண்டுமானாலும் செய்வீராக. ஏனெனில் புதுமை செய்வது உமக்கு கடினமான காரியம் அல்லவே. நீர் கோடி அற்புதர் அல்லவோ? நீர் வாய் திறந்த உடனே மகத்தான புதுமைகள் பல நிகழ்ந்ததை இப்பூவுலகம் அறியாதோ? அன்பும் தயவும் பொருந்திய புனித அந்தோணியாரே, இரக்கம் நிறைந்த இருதயமுடையவரான தேவரீர் உமது கரங்களை வீற்றிருக்க பிரியம் கொண்ட குழந்தை இயேசுவின் திருச்செவியில் எங்களது வேண்டுகோளை மெல்லென ஓதியருளும். உம்முடைய வார்த்தை ஒன்று மாத்திரம் போதும், உடனே எங்கள் மன்றாட்டு எங்களுக்கு கொடுக்கப்பட்டுவிடும். இந்த ஒரு வார்த்தை மாத்திரம் திருவுளம் பற்றுவீரானால் நாங்கள் உமக்கு என்றென்றும் நன்றியுள்ளவர்களாயிருப்போம். திருக்குழந்தை இயேசுவினால் மிகவும் நேசிக்கப்பட்டு மகிமைப்படுத்தப்பட்ட புனித அந்தோணியாரே, நாங்கள் இப்போது உம்மிடம் கேட்கும் மன்றாட்டை தயவு செய்து எங்களுக்கு பெற்று தந்தருளும். வாக்கினாலும் செயலினாலும் பெருமை கொள்ளவில்லை புனித அந்தோணியாரே, நாங்கள் இப்போது உம்மிடம் கேட்கும் மன்றாட்டை தயவு செய்து எங்களுக்கு அடைந்து தந்தருளும். உம்மை நோக்கி மன்றாடும் விஷயத்தில் எப்போதும் கவனம் செலுத்துகிற புனித அந்தோணியாரே, நாங்கள் உம்மிடம் இப்போது கேட்கும் மன்றாட்டு விஷயத்தில் விசேஷ கவனம் செலுத்தி அதை எங்களுக்கு அடைந்து தந்தருள கிருபை செய்தருளும். ஆமென். புனித அந்தோணியாருக்கு நன்றி தோத்திரமாக. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் புனிதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். புனித அந்தோணியாருக்கு புகழ் மாலை. சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே கிருபையாயிரும். சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும்.
பரலோகத்தில் இருக்கிற பிதாவாகிய சர்வேசுரா,
எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி.
உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேசுரா,
எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி.
பரிசுத்த ஆவியாகிய சர்வேசுரா,
எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி.
புனித தவத்திரவமாய் இருக்கிற ஏக சர்வேசுரா,
எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி.
ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
கன்னியருக்குள் உத்தம கன்னிகையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பக்தி சுவாலகருக்கு ஒத்தவராகிய புனித பிரான்சிஸ்குவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பதகை பதியரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
விண்ணக திருவின் திருப்பெட்டியான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மூப்பின் கீழ் அமைச்சலுக்கு கண்ணாடியான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தவசின் பெயருள்ள புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தர்ம தீவின் பின்தொடர்ந்தவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
திருச்சிலுவையை மிகவும் நேசித்தவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தர்ம நெறியில் மாறாத மனதை அபேட்சித்தவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சிற்றின்ப ஆசையை ஜெயித்தவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தூய தன்மையில் நீதி என்கிற புஷ்பமான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இஸ்பானியா நாட்டுக்கு நவ நட்சத்திரமான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சுவிசேஷத்தை ஊக்கத்துடனே பிரசங்கித்து நடத்தினவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சர்வேஸ்வருடைய திருவசனத்தின் தொனிச்சத்தமான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தூய ஆவியாகிய சர்வேஸ்வருடைய படிப்பினைகளை விரும்பினவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அசுவிசுவாசிகளுக்கு பயங்கரமான உபதேசித்தவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பிசாசுகளை நடுநடுங்கச் செய்கிறவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புண்ணியவான்களுக்கு குறையற்ற படிப்பினையாகிய புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மீனோர் என்கிற சன்னியாசிகளுக்கு படிப்பினையாகிய புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அப்போஸ்தலருடைய கொழுந்தான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பாவிகளுக்கு வெளிச்சம் கொடுக்கிறவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வழி தப்பி போகிறவர்களுக்கு துணையான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஆச்சரியங்களை செய்கிறவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சலிப்புள்ளவர்களுக்கு ஆறுதல் கொடுக்கிறவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
குற்றமில்லாத மக்களுக்கு ஆறுதலும் பாதுகாவலுமான புனித அந்தோணியாரே, ஊமைகளை பேசச் செய்கிறவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உண்மைகளை போதிக்கிற உபதேசியரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பிசாசுகளை விரட்டி ஓட்டுகிறவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அடிமைப்பட்டவர்களை மீட்கிறவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வியாதிக்காரர்களை குணமாக்குகிறவரான புனித அந்தோணியாரே, மரணமடைந்தவர்களை சர்வேஸ்வருடைய உதவியினாலே உயிர்ப்பித்தவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பிறவி குருடருக்கு கண் கொடுத்தவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
காணாமல் போனவைகளை காட்டிக் கொடுக்கிறவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இழந்து போன பொருட்களை கண்டெடுக்க செய்கிறவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வழக்காளிகளுடைய உண்மையை பாதுகாக்கிறவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
விண்ணகத்திற்கு சுதந்திரவாளியான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தரித்திரருக்கு இரத்தினமான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
கடலின் மீன்களுக்கு உபதேசித்தவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அப்போஸ்தலருடைய குறையற்ற சுத்திகரத்தை நேசித்தவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நன்றிருந்து கண்டு உணவு அருந்தினவரான புனித அந்தோணியாரே, புண்ணியம் என்கிற ஞான வேளாண்மையை பல நாடுகளில் விளைவித்தவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உலகமென்கிற அப்பத்தை புறக்கணித்தவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
கடலில் துன்பப்படுகிறவர்களை மீட்டவரான புனித அந்தோணியாரே, உம்மை பார்த்து வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு அன்பரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தேவரீரை புகழ்கிறவர்களுக்காக மன்றாடுகிறவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எண்ணிறந்த ஆத்துமாக்களை விண்ணகத்தில் சேர்ப்பித்தவரான புனித அந்தோணியாரே, நன்காக கழியாத நற்றவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஐம்புலன் வென்றோர்களுடைய சபைக்கு அரணான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சிறு குழந்தை ரூபத்தை கொண்டிருந்த கர்த்தரை கையில் ஏந்தினவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசுடைய செம்மறி குருவியாகிய இயேசுவே,
எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி.
உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசுடைய செம்மறி குருவியாகிய இயேசுவே,
எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும் சுவாமி.
உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசுடைய செம்மறி குருவியாகிய இயேசுவே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி.
ஜெபிப்போமாக. புனித அந்தோணியாரே மேய்ப்பரே, துன்பப்படுகிறவர்களுக்கு சந்தோஷம் வருவிக்கிறவரும், பாவ அக்கினியுடைய காந்தியை சீக்கிரத்திலே அமர்த்துகிறவரும், உன்னதமான விண்ணகத்தில் இருக்கிறவரும், பிதாவானவர் இம்மையுடைய அவதிக்கு பிற்பாடு எளியவர்களாய் இருக்கிற எங்களுக்கு வானக விருந்தை தந்தருள மன்றாடுகின்றோம். இயேசு கிறிஸ்து அவருடைய திருவாக்குத்தத்தங்களுக்கு நாங்கள் பாத்திரவான்களாய் இருக்கத்தக்கதாக. கோடி அற்புதமான
கோடி அற்புதமான புதுமை புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பிதாவாகிய சர்வேஸ்வர சுவாமி, உமது திருச்சபையானது புனித அந்தோணியாருடைய ஞான உதவியினாலே உரம் பெற்றிருக்கவும், நித்திய ஆனந்தத்தை அனுபவிக்க நாங்கள் பாத்திரமாயிருக்கவும், உம்முடைய ஸ்துதியராக பக்தி விருதி பெற்ற புனித அந்தோணியாருடைய திருநாமத்தை கொண்டாடுகிற நாங்கள் அவருடைய புண்ணிய மாதிரியை அனுசரித்துக் கொண்டு பேரின்ப வானக அரசில் சேரவும் அனுகிரகம் செய்தருளி உம்முடைய திருச்சபைக்கு சந்தோஷம் வருவிக்க வேண்டும் என்று தேவரீரை மன்றாடுகின்றோம். இந்த மன்றாட்டுகளை எல்லாம் இயேசு கிறிஸ்து திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தருளும் சுவாமி. ஆமென்.
இப்புண்ணிய சேத்திரத்தில் மாட்சிமை தங்கிய மேலான சிம்மாசனத்தில் கிருபாசனம் கொண்டு எழுந்தருளியிருக்கிற புனித அந்தோணியாரே, பரிசுத்த தலம் விளங்கும் லீலியே, விலை மதிக்கப்படாத மாணிக்கமே, பரலோக பூலோக காவலரே, கஸ்தி துன்பப்படுகிறவர்களுக்கு பரம சஞ்சீவி ஆனவரே, பாவிகளின் தஞ்சமே, உமது இன்பமான சன்னிதானம் தேடி வந்தோம். உமது திருமுக மண்டலத்தை அண்ணாந்து பார்த்து உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். மகா சிரவணம் பொருந்திய புனித அந்தோணியாரே, சூரத்தனமுள்ள மேய்ப்பரே, பசாசுகளை மிரட்டி ஓட்டுபவரே, திருச்சபையின் கருணையின் கண்ணாடியானவரே, இவ்வுலகில் எங்கள் ஆதரவும் நீரல்லவோ? எங்கள் தஞ்சமும் நீரல்லவோ? எங்கள் சந்தோஷமும் நம்பிக்கையும் பாக்கியமும் நீரல்லவோ? நீர் எங்கள் ஞான தந்தை என்பதை எங்களுக்கு காண்பியும். பிள்ளைகள் செய்த குற்றங்களை தாய் தந்தையர்கள் பாராட்டுவார்களோ? உம்மை தேடி வந்த நிர்பாக்கியர் பேரில் தயவாயிரும். அழுகிறவர்களை அரவணையும். அல்லல் படுபவர்களுக்கு ஆறுதலாய் வாரும். நீர் இரங்காவிட்டால் எங்களுக்கு வேறு யார் இரங்குவார்? நீர் ஆதரியாவிட்டால் எங்களை வேறு யார் ஆதரிப்பார்? நீர் நினையாவிட்டால் எங்களை வேறு யார் நினைப்பார்? நீர் உதவாவிட்டால் எங்களுக்கு வேறு யார் உதவுவார்? தஞ்சமென்று ஓடி வந்த அடியோர்கள் பேரில் தயவாயிரும். பரிசுத்த வெண்மையின் தூயதான தயாபரமே, தயைக்கடலே, தவிப்பவர்களுக்கு தடாகமே, தனித்தவருக்கு தஞ்சமே, உமது இன்பமான சன்னிதானம் தேடி வந்தோம். ஆறு காடு கடல்களை கடந்து ஓடி வந்தோம். துன்பம், பிணி, வறுமை முதலிய கேடுகளினாலே வாடி நொந்தோம். எங்கள் நம்பிக்கை வீண் போகுமோ? எங்கள் மன்றாட்டு மறுக்கப்படுமோ? எங்கள் யாத்திரைகள் பயனற்றதாய் போகுமோ? எங்கள் அழுகை கண்ணீர் உம்முடைய இதயத்தை உருக்காது போகுமோ? அப்படியே ஆகுமோ ஐயா? எங்களின் அன்பான தகப்பனே, எங்களை முழுவதும் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை கையேற்றுக் கொண்டு ஆசீர்வதித்தருளும். ஆமென்.
எங்கள் அன்பு தந்தையே இறைவா, உம்மை வாழ்த்துகிறோம், போற்றுகிறோம், துதிக்கிறோம், ஆராதிக்கின்றோம், உம்மை மகிமைப்படுத்துகின்றோம், உமக்கு நன்றி கூறுகின்றோம். எங்களை ஒளியேற்றி எங்களை வழிநடத்தும், எங்களுக்கு திடமளித்து எங்களை தேற்றும். நாங்கள் செய்ய வேண்டியதை சொல்லும், ஆணையிடும் உமது திட்டத்தை தெரியப்படுத்தும் நாள் பொழுதும் உமது கரம் எங்களோடு இருக்கட்டும். தீங்கு எங்களை துக்கப்படுத்தாதபடி உமது அரவணைப்பில் எங்களை பாதுகாத்தருளும். எங்கு இரண்டு அல்லது மூன்று பேர் என் நாமத்தினாலே கூடியிருக்கிறீர்களோ அங்கே அவர் நடுவில் நான் இருக்கிறேன் என்று கூறிய எங்கள் அன்பு தெய்வமே, இதோ நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி ஜெபிக்கும் விண்ணப்பங்களை தயவு கூர்ந்து எங்களுக்கு தந்தருளும். இன்று உபயம் செய்யும் பரதகுல பாண்டியர் அவர்கள் வழிவந்தவர்களையும் அவர்களையும் அவர்கள் குடும்பங்களையும் இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்கவும், அவர்கள் அனைவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கிடைக்கவும், அவர்கள் செய்யும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் அடையவும், பிள்ளைகள் கல்வியிலும் ஞானத்திலும் ஒழுக்கத்திலும் தெய்வ பக்தியிலும் பயத்திலும் வளரவும், பாவிகள் மனம் திரும்பவும், வறுமையில் உள்ளோருக்கு நல்ல வாழ்வு அமையவும், கடன் பிரச்சனை இருப்போருக்கு கடன் பிரச்சனை தீர நல்லதொரு வழி பிறக்கவும், குடும்பங்களில் சமாதானமும் அமைதியும் நிலவவும், வேலையற்றோருக்கு நல்லதொரு வேலை கிடைக்கவும், திருமணம் ஆகாதோருக்கு நல்ல வரன் அமையவும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கவும், மருத்துவருக்கெல்லாம் மருத்துவர் நீதாமே இயேசுவே, நோய்வாய்ப்பட்டிருக்கும் சகோதர சகோதரிகள் விரைவில் குணமடையவும், விதவைகள், அனாதைகள், அகதிகள், கைதிகள், முதியோர், கைவிடப்பட்டோர், ஒடுக்கப்பட்டோர், ஆதரவற்றோருக்கு ஆதரவு கிடைக்கவும், எம் பங்கில் இறையருள் பெறவும், என் பங்கின் வளர்ச்சிக்காகவும், என் பங்கில் உள்ள தந்தையர்கள் கருத்துக்கள் நிறைவேறும்படியாகவும், அவர்களுக்கு நல்ல உடல் உள்ள சுகம் கிடைக்கவும், என் பங்கில் உள்ள பக்த சபை சிறப்பாக செயல்படவும், இவ்வுபயத்திற்கு பொருளுதவி, உடலுதவி மற்றும் அனைத்து உதவிகள் செய்த நல் உள்ளங்களை இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்கவும், எம் பங்கிற்கும் இவ்வாலயத்திற்கும் உதவிடும் அனைத்து உபகார கருத்துக்கள் நிறைவேறும்படியாகவும், யாரெல்லாம் நம்மிடம் ஜெபிக்க கேட்டுக்கொண்டார்களோ அவருடைய கருத்துக்கள் நிறைவேறும்படியாகவும், இங்கு கூடியிருக்கும் அனைவரின் கருத்துக்கள் நிறைவேறும்படியாகவும், மற்றும் இங்கு வர இயலாத சகோதர சகோதரிகளின் கருத்துக்கள் நிறைவேறும்படியாகவும், நாட்டை ஆளும் தலைவர்கள் தன்னலம் கருதாது பிறர் நலத்தோடு மக்களுக்கு சேவை செய்யவும், அவர்களுக்கு நல்ல உடல் உள்ள சுகம் கிடைக்கவும், எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், ஆயர்கள், குருக்கள், இருபால் துறவிகள், பொதுநிலைகள் அனைவரும் தங்கள் வார்த்தையாலும் வாழ்க்கையாலும் சான்று பகரவும், விவசாயம் செழிக்கவும் மற்றும் அனைத்து தொழில் நல்ல முன்னேற்றம் அடையவும், உயிர்க்கும் உயிர் நானே என்னை விசுவாசம் கொண்ட இறப்பின் வாழ்வா என்றவரை இறந்த எங்கள் சகோதர சகோதரிகள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், மூதாதையர்கள், யாரும் நினையாத ஆன்மாக்கள் மற்றும் முத்திரை தளர்ந்திருக்கும் ஆன்மாக்கள் உம்முடைய இரக்கத்தால் நித்திய இளைப்பாறை அடையவும் மன்றாடுகின்றோம். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்றவரே, நாங்கள் இப்போது உம்மிடம் வேண்டிக் கொண்ட அந்த மன்றாட்டுகள் எல்லாம் புனித அந்தோனியாருடைய புனித அந்தோனியாரே, குழந்தை இயேசுவிடம் நீர் பரிந்து பேசி எங்களுக்கு பெற்றுத் தந்தருமாறு உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடி வந்து உம்முடைய பாதங்களிலிருந்து உம்முடைய மன்றாட்டு உதவி கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டிருத்தருளும். கன்னியுடைய நாற்கனியான கன்னியே, தயவுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உம்முடைய திருப்பாதை அண்டை வருகின்றோம். பெருமூச்செழுந்து பாவியாகிய நாங்கள் உமது தயாளத்தை காத்துக்கொண்டு உமது சமூகத்தில் நிற்கின்றோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரியாக கேட்டு தந்தருளும். ஆமென். ஜென்ம பாவமில்லாமல் உட்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் மேல் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
ஜென்ம பாவமில்லாமல் உட்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம்.
எங்கள் மேல் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் மேல் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். இயேசுவின் இருதயமே, எங்கும் நிறைந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே. இயேசுவின் இருதயமே, எங்கும் நிறைந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே. இறைவனுக்கு இதயம் உண்டு, அந்த இதயத்தில் இரக்கம் உண்டு. இறைவனுக்கு இதயம் உண்டு, அந்த இதயத்தில் இரக்கம் உண்டு. எங்கும் நிறைந்திடும் இறைவன் இருப்பதனால் எங்கள் அனைவருக்கும் வாழ்வு உண்டு. என்றும் நிறைந்திடும் இறைவன் இருப்பதனால் எங்கள் அனைவருக்கும் வாழ்வு உண்டு. இயேசுவின் இருதயமே, என்றும் நிறைந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே.
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே மகிமை, இயேசுவுக்கே நன்றி.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே மகிமை, இயேசுக்கே நன்றி.
புனித சூசையப்பரே, கோடி அற்புதம் பதுவை புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே.
ஆமென்.